வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம சேனல் Thayanithi Astrology Prediction. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மேட்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, G T versus R R. இந்த மேட்ச் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நைட்டு ஏழு முப்பது மணிக்கு நரேந்திர மோடி ஸ்டேடியம் அகமதாபாத்தில் குஜராத்துக்கு ஒரு ஹோம் கிரவுண்டான மேட்ச்சு. மேட்ச்சு துலாம் லக்னத்தில் ஆரம்பிக்குது. ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி, பூர நட்சத்திரம். ஜிடி டீமில் Sai Sudharsan, Shubman Gill, Jos Buttler, Washington Sundar, Sherfane Rutherford, Shahrukh Khan, ராகுல் தெவாட்டியா, ரஷீத் கான், ஆர் சாய் கிஷோர், முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, அர்ஷத் கான், இஷாந்த் சர்மா. இவங்களாம் வந்து இந்த பிளேயிங் லெவனு, இம்பேக்ட் பிளேயரு இவங்களாம் வந்து ப்ளே பண்ணுவாங்க. ஆர்ஆர் டீமில் Yashasvi Jaiswal, Sanju Samson, Nitish Rana, Riyan Parag, Dhruv Jurel, Shimron Hetmyer, Wanindu Hasaranga, Jofra Archer, Maheesh Theekshana, Sandeep Sharma, Yudhvir Singh Charak, Tushar Deshpande. இந்த பிளேயர்ஸ்லாம் ஆர்ஆர் டீமுக்காக பிளேயிங் லெவனில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் ப்ளஸ் அந்த இம்பேக்ட் பிளேயர்ஸ் இவங்கெல்லாம் தான் இந்த இதில் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, டாஸ் வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டாஸ் வந்து ஆர்ஆர் டீம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கோர் வந்து ஒரு one seventy five one eighty plus போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹை ஸ்கோராக இருந்தாலும் சரி, லோ ஸ்கோராக இருந்தாலும் சரி, ஒரு ட்ரேடை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஜிடி டீமில் யார் யார் நல்லா விளையாடுவாங்க, யார் யார் ஃப்ளாப் ஆவாங்க, அது போன்ற தகவல்களை தான் நம்ம இப்போ தரப்போகிறோம். ஜிடி டீமில் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஜிடி பிடிச்சா சாய் சுதர்ஷன், ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்ட், ரஷீத் கான் இவங்களாம் வந்து ஃப்ளாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இஷாந்த் சர்மா. இந்த நான்கு பேரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் அல்லது ஃபஸ்ட்டு பவுலிங் இவங்க இந்த நாலு பேர் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்ளாப் ஆக அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதே ஃபஸ்ட்டு பேட்டிங் ஜிடி பிடிக்கிறாங்க அப்படின்னா சுப்மன் கில், ஜாஸ் பட்லர், வாஷிங்டன் சுந்தர், இந்த ஷாருக் கான், ராகுல் திவாட்டியா இந்தமாரி பிளேயர்ஸ்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஆர் சாய் கிஷோர், முகமது சிராஜ், அர்ஷத் கான் இவங்களாம் வந்து நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஆர்ஆர் டீமில் நல்லா கவனமாக கேளுங்க. சாய் சுதர்ஷன், Sherfane Rutherford, Rashid Khan, Ishant Sharma first இன்னிங்ஸில் ஃப்ளாப் ஆக வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸில் சுப்மன் கில், பட்லர், வாஷிங்டன் சுந்தர் இவங்களாம் வந்து ஒரு ஆவரேஜான ரன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதுவே செகண்ட் பேட்டிங் அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா சாய் சுதர்ஷன், ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்ட் அவங்களாம் வந்து பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஆர்ஆர் டீமில் ரெண்டு பேட்டிங்லுமே ஜெய்ஸ்வால் அப்படின்னா நிதிஷ் ராணா வந்து நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பிளேயரில் யாராச்சும் ஒரு பிளேயர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் அதிகமாக வந்து ஜெய்ஸ்வாலை வந்து எதிர்பார்க்கலாம். ஜெய்ஸ்வால் வந்து நீங்கள் நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஷிம்ரன் ஹெட்மயர் சீக்கிரமாக வராருன்னா அவரும் நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பவுலிங்கில் துஷார் தேஷ்பாண்டே அவர்கள் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிறாங்க ஆர்ஆர் அப்படின்னா ஜெய்ஸ்வால், சாம்சன், பராக், ஹெட்மயர் இவங்களாம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பவுலிங்கில் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுறாங்க அப்படின்னா துஷார் தேஷ்பாண்டே, மகேஷ் தீக்ஷனா, ஜோப்ரா ஆர்ச்சர் இவங்களாம் சூஸ் பண்ணிக்கோங்க. வனிந்து ஹசரங்கா ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்குது. யுதுவீர் சிர சிங் சராக் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஃப்ளாப் ஆக வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி ஓவராலாக ஒரு நல்ல டீம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃப்ளாப் அப்படின்னு சொல்கிற பிளேயர் செகண்ட் இன்னிங்ஸ் பிடிச்சிட்டாங்கன்னா கேப்டன் ஆகிடுவாங்க. இதுவே சாய் சுதர்ஷன் செகண்ட் பேட்டிங் பண்ணார்னா அவர் வந்து ஒரு கேப்டன் அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கேப்டன் வைஸ் கேப்டன் வந்து ஆர்ஆர் டீமில் வரதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்குது நண்பர்களே. வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வெற்றியாளரும் ஆர்ஆர் டீம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்குது. ரெண்டு டீம்லேயும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர்ஆர் டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சா மேட்ச் வந்து நல்லா ட்ரேட் ஆகும். கடைசி வந்து ஒரு ஆறு ஏழு ஓவரில் ஆர்ஆரோடைய பவுலர்கள் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படியே இருக்குது. ஜிடி டீமில் ஒரு வேளை பவுலிங் பண்ணுறாங்க அப்படின்னா மேட்சோட போக்கு கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இறுதியாக ஆர்ஆர் வந்து வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்கும் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஃபைனல் இறுதி கட்ட முடிவு ஏதாச்சும் மாறுதல் இருக்குது அப்படின்னா மோஸ்ட்லி நான் யூடியூப்பில் தரது தான். மாறுதல் ஏதாச்சும் இருக்குன்னா அதை டெலிகிராம் சேனலில் பதிவு பண்ணுவேன். டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். அதை அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் எல்லா அப்டேட்டுமே நம்ம வழங்குகிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் இணைப்பில் இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு இருக்கும், அதை கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும் நண்பர்களே. அனைவரும் உங்களோட கணிப்பு எல்லா திறமையும் பயன்படுத்தி வெற்றியடைய Thayanithi Astrology Prediction சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.